Colombo Thalawathugoda பிரதேசத்தில் ஆடை விற்பனை நிலையத்தில் ரகசிய கேமரா. பெண்கள் ஆடை மாற்றும் அறையில் கேமராவை பொருத்திய கடையின் உரிமையாளர் தலங்கம போலீசாரால் கைது. கைது செய்யப்பட்ட நபர் நாற்பத்தி மூன்று வயதான கொட்டாவ பங்களாவத்தை பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. குறித்த நபரின் கையடக்க தொலைபேசியில் பெண்கள் ஆடை மாற்றும் இருநூற்றி ஒரு காணொலிகளை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். இவர்கள் நமது நாட்டின் குடிமக்கள். அவர்களுக்கு பாதுகாப்பான வீடு மற்றும் பாதுகாப்பான வாழ்க்கையை வழங்குவது நமது கடமை.
මේ මූල්‍ය ප්‍රතිපාදන සහ ඒගොල්ලන්ගේ ජීවනෝපාය සකස් කරගන්න තෙක් මාසික දීමනාව ඒගොල්ලෝ අවතන් කඳවුරේ ඉන්නව වෙනුවට
சூறாவளியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்குவதில் மிகுந்த கவனம் தேவை. கடந்த அரசாங்கங்கள் போன்று நாங்களும் தவறிழைக்க முடியாது. இவ்வாறு பதுளையில் இடம்பெற்ற கூட்டத்தின் போது அரசு அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார்.
ඔය ආධාර ඒ වගේ වන්දි මුදල් ලබා දෙනකොට විශාල ගැටලු මතුවෙච්ච ඉතිහාසයක් තියෙන නිසා උපරිම උත්සාහ කරමු සාධාරණව දෙන්න. කොතනකින් හරි අපි මේ පීල්ල පැන්නොත් අපිට ඒක සීමාවක් නෑ කොතනද කෙලවර වෙන්නේ කියලා.
இலங்கையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் நடந்த அதிசய சம்பவம். பிரதேசத்தில் உள்ள வீதியொன்று மழை வெள்ளத்தால் முழுமையாக அப்படியே அடித்துச் செல்லப்பட்டு மறுபுறத்தில் தூக்கி வைக்கப்பட்டுள்ளது. வைரலாகும் காணொலிகள். நாட்டில் அனர்த்தங்கள் காரணமாக மூடப்பட்ட மேல், வடக்கு, கிழக்கு, சப்ரகமுவ, வடமத்திய மற்றும் தென் ஆகிய மாகாணங்களில் எதிர்வரும் பதினாறாம் தேதி பாடசாலைகள் ஆரம்பம். தகவலை உறுதிப்படுத்தினார் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கழுவெவ. பதினாறாம் தேதி ஆரம்பிக்கப்படும் பாடசாலைகள் மீண்டும் இருபத்தி இரண்டாம் தேதி மூடப்படும். கிறிஸ்துமஸ் விடுமுறைக்கு பிறகு இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை பாடசாலைகள் நடைபெறும். முஸ்லிம் பாடசாலைகள் இரண்டாம் தேதி வரை நடைபெறும். அனைத்து பாடசாலைகளிலும் மூன்றாம் தவணைக்கான பரீட்சைகள் ரத்து செய்யப்பட்டு மாணவர்களை அடுத்த தரத்திற்கு உயர்த்த முடிவு. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புதிய தவணை ஜனவரி ஐந்தாம் தேதி ஆரம்பம்.
දෙසැම්බර් මාසේ අටවෙනි දින විවෘත කිරීමට. නමුත් අපි සියලු දෙනාම දන්නා විදිහට පැවති අයහපත් කාලගුණික තත්ත්වයෙන් සිදු වූ විපර්යාස හේතුවෙන් අපි මේ පාසල් ආරම්භ කිරීම දෙදහස් විසිපහේ දෙසැම්බර් දාසය වෙනි දින දක්වා කල් තැබුවා.
யாழ்ப்பாணம் தையிட்டி சட்டவிரோத விகாரைக்குள் நுழைந்த arjuna MP காணி விடுவிப்பு தொடர்பில் மதகுருவுடன் பேச்சுவார்த்தை. விகாரை அமைந்திருக்கும் காணி தவிர மீதமாக உள்ள காணிகளை விடுவிப்பதாக மதகுரு கூறியதாக காணி உரிமையாளர்களிடம் arjuna MP தெரிவிப்பு.
உண்மையாக என்னென்றால் நாங்கள் இதில் வந்திருந்தோண்டு டெய்லி இதில் கத்தி குளறி போட்டு போகிறதால இன்னொரு நூறு வருஷம் போனாலும் அதை தான் செய்ய போகிறோம். இந்த தையிட்டி விகாரை உடைக்க போகிறதும் இல்லை, அதே நேரத்தில் இந்த காணி வந்து ஆக்களுக்கு போக போகிறதும் இல்லை. நான் முதல் வந்து ஏற்கனவே இவரோட கதைச்சேன் நான், எங்கள் மதிப்புக்குரிய தேரரோட கதைச்சேன் நான். அப்போ அவர் எனக்கு சொல்லியிருந்தவர் அதில் மொத்தமாக இருபத்தொரு ஏக்கர் இருநூற்றி பத்து பரப்பு, அதில் தனக்கு ஒன்பது ஏக்கர் காணும், தொண்ணூறு பரப்பு காணும், மிச்சம் பதிமூன்று ஏக்கர் நூற்றி முப்பது பரப்பு விடுறேன்னு சொல்லி சொல்லியிருந்தவர். ஒன்பதை வச்சுக்கொண்டு மிச்சம் பதிமூன்றை விடலாம்னு சொல்லி சொல்லியிருந்தவர். இது மற்றாக்கள்கிட்ட சொல்கிறேன் என்னென்றால், இதை வச்சு நீங்கள் அரசியல் செய்ய போறீங்கன்னா செய்யுங்க, நான் இந்த பக்கம் வரேன். இதை வச்சுக்கொண்டு உங்களுக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் காலங்காலமா உங்களுக்கு எம்பியா தான் இருக்க போறாருண்டா. இதை வச்சு குள்ளாரி கொண்டு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், கஜேந்திரன், மணிவண்ணன் அவர் என்ன பேர்?
சுகாஸ் சுகாஸ்.
காண்டிபன், சுகா இதை வச்சுக்கொண்டு அரசியல் செய்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பெர்மனண்டா எம்பியா தான் இருக்க போறாரு. இதை வச்சேன்டா நீங்க தாராளமா அரசியலை செய்யுங்கோ. இல்ல இந்த கஷ்டப்பட்ட ஆக்கள் காணியில கதைச்சு ஒன்றொண்டா எடுத்து கொடுக்கணுமெண்டா அதை நான் எடுத்து கொடுக்குறேன்.
வெள்ளப்பெருக்கு காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களின் வீடுகளுக்கு சென்று சொத்துக்களை கொள்ளையடித்த பன்னிரண்டு பேர் கைது. பத்ரமுல்லை சுகுருபாயவில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் காவல்துறை ஊடக பேச்சாளர் எஃப் யூ வுட்லர் தெரிவிப்பு.
පොලිස් නිලධාරියෙක් ඉන්නවා. විශේෂයෙන් පොලිස්පතිතුමා නැවතත් මේ ග්‍රාම සේවක වසම්වල පිහිටුවා ඇති.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகளை வழங்குவதற்காக மற்றொரு விமானத்தை அனுப்பி வைத்தது ஐக்கிய அரபு ராச்சியம். இந்த விமானம் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் விமானப்படையின் மிகப்பெரிய சரக்கு விமானங்களில் ஒன்றான சி பதினேழு ஆகும். அபுதாபியிலிருந்து வந்த இந்த விமானம் நாட்டிற்கு இருபத்தி ஏழு மெட்ரிக் டன் உணவுப் பொருட்களை எடுத்து வந்துள்ளது. இந்த உணவு தொகுதியில் எட்டு பேர் கொண்ட ஒரு குடும்பத்திற்கு பதினான்கு நாட்களுக்கு போதுமான உணவு அடங்கிய ஆயிரத்தி எண்பது பொதிகள் உள்ளதாக கூறப்படுகின்றது. நாட்டில் பேரிடர் காரணமாக அளிக்கப்பட்ட வாகனங்களின் பத்திரங்களை வழங்குவதற்கு நடமாடும் சேவைகள் ஆரம்பம். டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் மாவட்ட ரீதியான சிறப்பு நடமாடும் சேவை நடத்தப்படும். மோட்டார் போக்குவரத்து துறையின் ஆணையாளர் ஜெனரல் கமல் அமர்சிங்க தெரிவிப்பு. வாகன உரிமையாளர்கள் தங்கள் பிரிவின் கிராம அலுவலரிடம் மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்றி முப்பத்தி எட்டாக உயர்வு. நூற்றி தொண்ணூற்றி ஒரு பேரை இதுவரை காணவில்லை. கண்டி மாவட்டத்தில் அதிக எண்ணிக்கையான உயிரிழப்புகள் பதிவு. அங்கு உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருநூற்றி முப்பத்தி நான்காக அதிகரிப்பு. சீரற்ற காலநிலை காரணமாக ஒத்திவைக்கப்பட்ட உயர்தர பரீட்சைகள் எதிர்வரும் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை நடைபெறும் என அறிவிப்பு. அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காப்போத்து சாதாரண தர பரீட்சைகள் எதிர்வரும் பிப்ரவரி பதினான்கு முதல் மார்ச் இரண்டாம் தேதி வரை நடைபெறும் என கல்வி அமைச்சு தெரிவிப்பு. மண் சரிவு அபாயம், உடனடியாக வெளியேற்றப்படும் மக்கள். அபாயமுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்களை பத்தொன்பதாம் தேதி வரை பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்குமாறு மாவட்ட செயலாளர்களுக்கு பணிப்பு. கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை ஆகிய நான்கு மாவட்டங்களில் அடையாளம் காணப்பட்ட பிரதேச செயலாளர் பிரிவுகளில் இருந்து மக்கள் வெளியேற்றம். தமிழ் மக்களை வெட்டிக் கொல்ல வேண்டும் என்று கூறிய பௌத்த மத குருவை உடனடியாக நீதிமன்றில் நிறுத்துமாறு உத்தரவு. குறித்த குற்றச்சாட்டு தொடர்பில் சட்டமா அதிபர் திணைக்களத்தால் கைது செய்யுமாறு பரிந்துரைக்கப்பட்டுள்ள அம்பிட்டிய சுமணரத்ன தேரரை பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் நீதிமன்றில் ஆஜர்படுத்துமாறு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு. வெள்ளத்தால் அழிவடைந்து அரிசி மூடைகளை கண்ணீருடன் தூக்கி எறியும் கடை முதலாளிகள். கம்பளை பகுதியில் பல லட்சம் பெறுமதியான அரிசி மூடைகள் அழிவு. வீதியில் தூக்கி எறியும் கடை உரிமையாளர்கள்.
எமது அரசாங்கம் செய்யும் நல்ல திட்டங்களை பார்த்து பொறாமையில் பொங்க வேண்டாம். தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் ஆவேசம்.
நாங்கள் மோசடி செய்பவர்கள் இல்லை. முன்னைய காலத்தில் இந்த நிதிகள் எல்லாமே அரசியல்வாதிகள் பெற்றார்கள். உங்களுக்கு தெரியும், அறகலை போராட்டம் முதல் மக்களுடைய நிதிகளை அவர்கள் பெற்றிருந்தார்கள். ஆனால் நாங்கள் இன்று மக்களுக்கு வழங்குகின்றோம். மக்களுக்கு தனியாக பணமாக கையில் கொடுப்பதில்லை. அவர்களது கணக்கிலக்கங்களுக்கு வைப்பு செய்ய உள்ளோம். அதை ஆராய்ந்து அரசு திணைக்களங்கள் சிறந்த முறையில் மக்களுக்கு வைப்பு செய்வார்கள். பலர் முந்தி அபிவிருத்தி என்ற போர்வையில் ஊழல் நடைபெற்றிருக்கிறது. இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், சமுத்தி கொடுப்பனவு கூட நாங்கள் கையில் கொடுப்பதில்லை. முன்னைய காலத்தில் கிராம சேவகர்கள் கூடாக பதிந்து அந்த இடத்தில் பணத்தை வழங்குகின்றார்கள். ஏனென்றால் ஊழல் எங்கே நடைபெறுகின்றால் ஒருத்தரை ஒருத்தரை முகம் பார்க்கும் போதுதான் அந்த ஊழல் பிறக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் டிஜிட்டல் மயமாக்கி இருக்கிறோம் இந்த இலங்கையை. எந்த வகையிலுமே ஊழல் நடைபெறவில்லை. அவர்களது கணக்கிலக்கங்களுக்கு தான் இந்த பணம் வைப்பிடப்படும். இந்த நிதியானது நீங்கள் முப்பத்தாறு கோடி என்று பலர் ஏங்குகிறார்கள். உங்களுக்கு தெரியும், முன்னைய ரணில் விக்ரமசிங்க எனக்கு தெரிந்து கூட காரண பிரதேசத்தில் நாற்பத்தெட்டு கோடிக்கு அதிகமான நிதிகள் கோயிலுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் இன்று மக்களுக்கு வழங்குகின்றோம். மக்களுக்கு ஏனென்றால் இது இதனூடாக அவர்களது வாழ்வாதாரம் முன்னேறும். பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் நினைக்கிறார்கள் டவுனுக்கு இருப்பவர்கள் கூறலாம், அல்லது கொழும்பில் இருந்து கொண்டு சொகுசாக இருந்து கொண்டு கூறலாம், இங்கே வெள்ளம் பாதிக்கப்படவில்லை, வந்து பாருங்கள்.